வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNPSC Group 4 உடைய இறுதி கட்டாப்பை பற்றி தான் இந்த வீடியோல நாம இப்பொழுது பார்க்கலாம் வாங்க. தமிழகத்துல TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சில நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டே இருக்காங்க. நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சார்பாக போராட்டங்களும் நடத்துறாங்க. இறுதி கட்டத்துடைய நெருங்கியாச்சு. டிஎன்பிஎஸ்சிக்கு உண்டான ரிசல்ட் வெளியிடுறதுக்கு உண்டான நேரத்துக்கும் வந்தாச்சுங்க. ஒருவேளை குரூப் 4 உடைய ரிசல்ட் வெளியிடுவாங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில சார்பா போனஸ் மதிப்பெண்கள் அறிவிக்கப்படுமா, இந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில இருந்துட்டே தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். குரூப் 4ல 2025 100% வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா 2026 குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மாற்றம், ஓல்டு சிலபஸ்ல இருந்து ஒரு 50%, புது சிலபஸ்ல இருந்து ஒரு 50%-உம் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்பவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா 2026ஓட குரூப் 4க்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இறுதி பிப்ரவரி இது டிசம்பருக்குள்ளார நமக்கு வெளியிட போறாங்க. ஸோ அந்த டைமுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து நிச்சயமாக ஒரு 10,000த்துக்கு மேலதான் இருக்கும். அதே போல இந்த ஆண்டு குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா தேர்வு கொஸ்டின்ஸ் எல்லாம் தலைகீழமானதுனால தேர்வர்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறதுனால அவர்களுக்கும் கட் ஆஃப் குறைஞ்சிருச்சு. வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போறதா சில அன்அபிஷியலான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்குங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கருத்தில் கொண்டு TNPSC Group 4 உள்ள 2026ல குரூப் 4 இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4ல டோட்டலா ஓல்டு சிலபஸ் பாதி இருக்கும். கண்டிப்பா ஓல்டு சிலபஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் 50 கொஷின்கள் வந்து ஓல்டு சிலபஸ் வந்து தான் இருக்கும். புது கொஷின் வந்து நியூ சிலபஸ் வந்து ஒரு 50 கொஷின் மட்டும்தான் இருக்கும். இது மட்டும்தான் இருக்கும். நீங்க யோசிக்கவே வேண்டாம். இந்த மாதிரி தான் குரூப் 4ல வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா மார்க் 120, 125, 130, 135, 140 எடுத்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வேலை கிடைக்குமா அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலா அனலைஸ் பண்ண போறேன். அது மட்டுமே கிடையாது, குரூப் 4ல கிரேஸ் மார்க் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டவங்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்கள் 5ல இருந்து 7 அவர்களுக்கு மட்டும் கிடைக்குமா, ஓவரா எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ ஒரே ஒரு கேள்விதான், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ன்றது எல்லாத்துக்கும் உண்டானது தான். அது யார் போட்டாலுமே அவங்களுக்கு மதிப்பெண்கள் வரும், அவங்களுக்கு மட்டும்தான் வரும்ன்றது உண்மை கிடையாது. ஒருவேளை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நீங்க போட்டீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட புத்தகம், டிஎன்பிஎஸ்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட புத்தகத்துல இருந்து அந்த கொஸ்டின் வந்திருக்கு. அந்த புத்தகத்துல சரியா இருக்கு, டிஎன்பிஎஸ்சி தரப்புல தவறா இருக்கு அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு டிஎன்பிஎஸ்சி சார்பாக மதிப்பெண்கள் வழங்கப்படும். இதுல எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ஒருவேளை எங்க கோச்சிங் சென்டர்ல கொடுத்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கொடுத்தாங்க, இதுல கொஸ்டின் ரைட்டா இருக்கு, இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மார்க் போடுங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மாதிரி எண்ணத்தோட யாரும் டிஎன்பிஎஸ்சி அணுக வேண்டாம். அது வந்து தவறானது. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட புக்குன்ட்டு ஒரு சில ஸ்டாண்டர்ட் புக் இருக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்து மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி வந்து ஆன்சர் கீஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே கிளாரிட்டியா பாத்துக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இந்த டைம்ல இம்பார்ட்டன்ட். ஸோ கைஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் 4ல கட் ஆஃப் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஓவராலா வேகன்சிஸை பொறுத்து, இப்போ கொடுத்துருக்க வேகன்சிஸை பொறுத்து VAO, junior assistant non security, TN ministerial மற்றும் judicial ministerial service, junior assistant மற்றும் ரெவென்யூ இன்ஸ்பெக்டருக்கு உண்டான category, forest guard, forest watcher, அவங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி இருந்தா மட்டும்தான் அவங்களால போக முடியும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. Typist, steno typist, PST, ex-serviceman, transgender, destitute, sports, NCC இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கட் ஆஃப் மதிப்புகள் ப்ரிடிக்ஷன் இருக்கு. அந்த ப்ரிடிக்ஷனை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஸோ ஜிடி 31%, விஏஓக்கு 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டிக்கு 150, ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 151, forest watcher, guard watcher driving licence வந்து 145, டைபிஸ்ட் 140, ஸ்டெனோ டைபிஸ்ட் 135, PSTM 120, ex-serviceman, transgender, destitute, NCC sport 118, safe zone 135ங்க. அடுத்து பிசி கேட்டகரி 25.5%, விஓ 145, ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி 143, ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 144, ஃபாரஸ்ட் வாட்சர் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தா 139. ஓகேங்களா? கண்டிப்பா டிரைவிங் லைசன்ஸ்ன்றது கம்பல்சரி. டைபிஸ்ட் 135, ஸ்டெனோ டைபிஸ்ட் 133, PST 118, ex-serviceman, transgender, NCC sport 115ங்க. அடுத்து பிசி முஸ்லீம் 3.5%, விஏஓ 140, ஜூனியர் அசிஸ்டன்ட் 135 நான் செக்யூரிட்டியில, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 139, ஃபாரஸ்ட் கார்டு 133, டைபிஸ்ட் 130, ஸ்டெனோ டைபிஸ்ட் 130, PST 115, ex-serviceman, transgender, NCC sports அந்த 110, சேஃப் ஜோன் 130ங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி 20% இடஒதுக்கீடு. விஏஓ 135, ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 134, forest guard and watcher driving licence 130, typist 124, steno typist 127, PST 110, ex-serviceman, transgender வந்தா 108ங்க. அடுத்து எஸ்சி 18%, VAO 135, junior assistant non security, TN ministerial service, judicial service 125, junior assistant revenue inspector 129, forest guard watcher driving லைசன்ஸோட 126, typist 120, steno typist 120, PST 108, ex-serviceman, transgender 105ங்க. SC ஏல 3%, VAO 125, junior assistant நான் security 122, junior assistant revenue inspector 124, forest guard watcher 120, typist 118, steno typist 118, PST 107, ex-serviceman டிரான்சிஸ்டரோட வந்தா 100ங்க. அடுத்து எஸ்டி 1%, VAO 120, junior assistant நான் security 118, junior assistant revenue inspector 120, forest guard watcher 118, typist 116, steno typist 115, PSTM 105, ex-serviceman டிரான்சிஸ்டரோட வந்தா 100ங்க. சேஃப் ஜோன் அப்படின்னு பாக்குறப்ப விஏஓக்கு 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டிக்கு 130, ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 135, forest guard and watcher 120, typist 130, steno typist 120 20, PSTM 105, ex-serviceman transit district, NCC sport வந்தா பேசிக்கா 100 இருந்தாலே போதுங்க. இந்த மதிப்பெண்களை பெற்றிருக்கும் பட்சத்துல நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4ல பணி வாய்ப்பு கிடைக்கும். மறுதேர்வுன்றது வாய்ப்பே இல்லை. மறுதேர்வை நம்பி யாரும் இருக்க வேண்டாம். மறுதேர்வு உங்களுடைய டைம் பாஸ்க்காக மட்டும் சொல்லப்படுற ஒரு விஷயம். ஸோ இந்த கட் ஆஃப்ல ஒரு 5 மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம். பேசிக்கா இதுதான் இருக்குமே தவிர பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அதனால இந்த கட் ஆஃப்ல நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம். அவர்களுக்கு இது பயனுள்ளதாக. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.